ஹாய் கைஸ், எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வின்னர் அனௌன்ஸ் பண்ணும்போது நம்ம ஹீரோயின் ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்ட்டு தடுக்க போயிட்டு இருக்க அங்கே எல்லாத்துக்கும் ஷாக்கு, என்னடா இந்த நேரத்துக்கு வந்திருக்கான்ட்டு. என்ன விஷயம்னு சொல்லிட்டு இருக்க, இல்லை நான் சீக்கிரமாக இவங்களோட டிஷ்ஷை செக் பண்ணி ஒரு விஷயத்தை கிளியர் பண்ணணும் அப்படின்ட்டு இருக்க நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் கொடுங்கன்னு இருக்கா. அரசர் எதுக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க, இல்லை என்னோட இன்க்ரீடியன்ட் ஒன்று திருட்டு போயிருக்கு, அதை பற்றி நான் கொஞ்சம் நல்லா விசாரிக்கணும், அதுக்கு தான் எனக்கு கொஞ்சம் சான்ஸ் கொடுங்க அப்படின்ட்டு இருக்க. யூ பார்த்தீங்கன்னா முடியவே முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அது எப்படி எங்களுக்கு கொடுத்த சாப்பாடை நீங்கள் ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்க. ஆனால் இந்த ஹெட் இருப்பார் பார்த்தீங்களா, அவர் பார்த்தீங்கன்னா யூவோட பேச்சு கேட்காம அவர் பாட்டுக்கு வந்து எடுத்து வச்சுட்டாங்க. நீங்க எதுக்கு இது கொடுத்தீங்க அப்படின்ட்டு லியா இருக்கால அவ கத்திக்கிட்டு இருக்க. அவர் பார்த்தீங்கன்னா சாப்பாடு தான் கேட்குறாங்க, இதில் என்ன இருக்குங்கிற மாதிரி கொடுத்துட்றாங்க. எனக்கு இதுல ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு இருக்க யூ பார்த்தீங்கன்னா ஒத்துக்க மாட்டான், நீ எதுக்கு என்னோட பேச்செல்லாம் மீறிக்கிட்டு இருக்கன்ட்டு. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா மற்ற நாட்டுக்காரங்க நம்ம சாப்பாடு ஆசைப்படணும்னு சொல்றாங்க, இதுல என்ன இருக்கு, நம்மளோட மானமே இதுல தானே இருக்கு, ஒரு சாப்பாடு கூடவா நம்ம கொடுக்க மாட்டோம், தயவு செஞ்சு மானத்தை காப்பாத்துங்கன்னு இருக்க யுவோ பார்த்தீங்கன்னா சரி அப்படின்ட்டுறான். அரசரும் பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க நம்ம சாப்பாடு சாப்பிட்றதில்ல அப்படின்ட்டு இருக்க யுவுக்கு பார்த்தீங்கன்னா வேற சான்ஸே இல்லை, சொல்லிதாகணும். அவனும் பார்த்தீங்கன்னா எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிடுறான். நம்ம ஹீரோயின் ஒரு அஞ்சு நிமிஷம் டிஷ்ஷை மோந்து பார்த்துட்டு சாப்பிட்டு பார்க்குறா. இவர் நம்ம ஹீரோயினோட சாப்பாடை சாப்பிட்ட உடனே அப்படியே மயங்கி போயிடுறாங்க. ஏன்னா நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக செஞ்சிருக்காள், எல்லாத்தையும் நல்லா செவ்வு செவ்வுன்ட்டு. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டவுட்டாக இருந்தது இப்போ கன்ஃபார்மே ஆயிடுச்சு. டக்குன்னு இதோட இன்க்ரீடியன்ஸ்லாம் உங்களுக்கு எங்கிருந்து கிடைச்சது அவனை கேட்டுக்கிட்டு இருக்க அவர் பார்த்தீங்கன்னா லியா நீ வா அப்படின்ட்டு அவ தானே ஹெட்டாக இருந்து சமையல் செஞ்சுட்டு இருந்தா, அவளை கூப்பிட்டு விட்டுறாங்க. அவகிட்ட போய் கேட்டால் அவ பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து மார்க்கெட்டில் வாங்கினங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. காசு கொடுத்து வாங்கினாங்களா, இதை செய்யறதுக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம்னு தெரியுமா, எவ்வளோ வேர்வை சிந்திருக்கோம்னு தெரியுமா, எப்படியே என் டீமும் எல்லாரும் மெனக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு இருக்க அரசருக்கும் தெரிய வருது. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாள் இந்த விஷயம் தான், அவளை திருடி இருக்காங்க அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் நம்ம காம்படிஷனோட முடிவை பார்க்கலாமே அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க அதை எப்படி போட முடியும், ஒரு வீரனுக்கு வாள் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தான் ஒரு குக்குக்கு இன்கிரீடியன்ட் முக்கியம். நீங்க உங்களுக்கு நடந்தா அப்படியே விட்டுருவீங்களா என்னன்ட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அப்படியே லாக் பண்ணிக்கிட்டு இருக்க வேற வழியெல்லாம் பதில் சொல்லிதாகணும். சொல்லு என்னாச்சுன்னு சொல்லு அப்படின்ட்டு இருக்க இவ்வளோ பார்த்தீங்கன்னா அரசவையிலேருந்து நான் வாங்கினேன் அப்படின்னு சைனீஸ்ல சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை சீஃப் தான் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை எனக்கு கொடுத்தவர் கூட இங்கே தான் இருக்காரு, நான் நியாயப்படி காசு கொடுத்து அதுக்கு ஒன்று ஈக்குவலான பொலி கொடுத்து வாங்குறேன்னு இருக்க குக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. அது எப்படி அவங்களோட இன்க்ரீடியன்ட் வேணும்னே போ வாங்கியிருப்ப, உனக்கு தெரியும்ல அவங்க இதை தான் யூஸ் பண்ணுவாங்கன்ட்டு, வேணும்னே வாங்கியிருக்க அப்படின்ட்டு அவ ஏதோ ஒன்று தப்பு பண்ணிட்டா, அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ஆனால் நாங்களே என்னோட தோல்வியை ஒத்துக்கிறோம், நீங்கள் தான் இந்த போட்டியில் ஜெயிச்ச மாதிரி ஆயிடும்ட்டு அந்த ஹெட்டு பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிறாரு. அப்போ ஜெயிச்சது யாருன்னு தெரிஞ்சிருச்சு போல அப்படின்ட்டு அரசர் சொல்லிக்கிட்டு இருக்க யூ பார்த்தீங்கன்னா அது முடியாது, அது எப்படி நீ சொல்லலாம் அப்படின்ட்டு அவங்கள கற்றுக்கிட்டு இருக்கான். எவ்வளவுதான் நல்லா பெரிய பெரிய குக்காக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் பேசிக் மரியாதை தானே முக்கியம், அது முக்கியம் தானே உங்களுக்கே தெரியும்லன்ட்டு லியாவை சொல்லிக்கிட்டு இருக்க ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா தப்பு என் மேலேயும் தான் இருக்கு, ஏன்னா நான் தான் என்னோட இன்க்ரீடியண்ட்டை பாதுகாப்பாக வைக்கல அப்படின்ட்டு இருக்க இந்த ரவுண்டோட காம்படிஷன் நீங்களாவே ஜெயிச்சதாவே இருக்கட்டும், இதுக்கப்புறம் இதை பற்றி எதுவுமே பேச வேண்டாம்னு ஹெட்டை சொல்லிடுறாங்க. ஆனால் நான் ஒன்றும் தோக்கல அப்படின்ட்டு லியா பார்த்தீங்கன்னா விடுற மாதிரியே இல்லை. நீ பண்ணது தப்பு தான், இப்போ நீ மன்னிப்பு கேட்க போறியா இல்லையா, நீ குக்குங்கிறதுக்கு இருக்க கடைசி மரியாதை இதுதான், அதையாச்சும் மன்னிப்பு கேட்டு காப்பாத்திக்கோ அப்படின்ட்டு இருக்க அவரு பார்த்தீங்கன்னா அவ என்ன சொல்றாளோ அது சைனீஸ்ல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயின் அப்போ யார் தான் கொடுத்தான்னு கேட்டுக்கிட்டு இருக்க கொடுத்தவங்க இங்கே தான் இருக்காங்க அப்படின்ட்டு அவ பார்த்தீங்கன்னா கையை காட்டுறா. யாருன்னு பார்த்தா வேற யாருமே இல்லை, மூத்த அமைச்சர் இருக்கான்ல அவன் தான். பார்த்த உடனே எல்லாத்துக்கும் ஷாக்கு. ஏன்னா அரண்மனையோட பொறுப்பே அவன்கிட்ட தான் இருக்கு, இந்த சமையல் டிபார்ட்மெண்ட் எல்லாம். அவனை எல்லாம் திருப்பி விட்டு அவர்கிட்ட தான் நான் கொடுத்துட்டு பேரம் பேசிட்டு வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அரசர் என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு கேட்கிறாரு. அவன் போடுவான் பாருங்க ஒரு நடிப்பேன், அதாவது இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டேன், நம்ம ஹீரோயின் ஏதோ ஒரு ரெட் கலர் பேஸ்ட் உங்கள் உணவில் கலக்குறாங்கன்ட்டு, உங்களுக்கு அதனால ஏதோ ஒரு ஆபத்து வந்துரும்ல, அதனால தான் உங்களுக்கு எந்த ஒரு ஹெல்த் கண்டிஷன்லாம் வரக்கூடாது அப்படின்ட்டு அதை நான் தூக்கி கொடுத்தேன். நான் குப்பையில் போடலான்னு நினச்சேன், இவங்க காசு கொடுத்து வாங்கிக்கிறேன் நாங்கள், சரி எதுக்கு வேஸ்ட் பண்ணோம் அப்படின்னா மிளகு நான் வாங்கிட்டேன், ஆனால் அந்த மிளகு ரொம்பவே ஸ்பெஷலானது, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அந்த பேஸ்ட் வெறும் வேஸ்ட்டு தானே, அதனால தான் நான் கொடுத்தேன்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா அப்படியே பிளேட்டை மாற்றி விட்டுறான். அதனால இவன் அப்பாவையாட்டம் நடிச்சுக்கிட்டு இருக்க எல்லாத்துக்குமே ஒரே ஷாக் ஆயிடுச்சு, என்ன பேசுறதுனே தெரியாமல் இருக்காங்க. நான் உதவி தான் செஞ்சிருக்கேன் உங்களுக்கு அப்படின்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்க மற்ற அமைச்சர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான கோவம் வந்துருச்சு. அரசருக்கு அதை விட சரியான கோவம், உங்களால தான் தப்பாக புரிஞ்சிருக்கார் போல, என்ன ஒரு அமைச்சரை கூட பார்த்திருக்க மாட்டாரான்ட்டு யூ பார்த்தீங்கன்னா அரசரை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க, என்னதான் இருந்தாலும் நீ பண்ணதை மன்னிக்க முடியாதது, நீ பண்ண தப்பா ஒத்துக்க போறியா இல்லையான்னு தெரியல, ஆனா இந்த கேவலமான செயலுக்கு மட்டும் நீ அப்படியே அனுமதி கொடுத்துறாத, இதுக்கு மேல நீ இப்படி மன்னிப்பு மட்டும் கேட்கலன்னா நான் உன்னை சேர்த்துக்க கூட மாட்டேங்கிற அளவுக்கு அவர் பேசிட்டு போறாரு, தயவு செஞ்சு தோல்வியை ஒத்துக்கோ அப்படின்ட்டு அவர் கத்திக்கிட்டு இருக்க இவ பார்த்தீங்கன்னா ஒத்துக்க மாட்டேன் இருக்கா. ஹீரோயின் சரி விடுங்க, எனக்கு தான் கொஞ்சம் பொறுப்பு இருந்திருக்கணும், ஏன்னா என்னோட இன்கிரீடியண்ட்டை தீர்றதுக்கு என்கிட்டயே ஆள் இருக்கு, அப்படி இருக்கும்போது நான் எப்படி உங்களுக்கு குறை சொல்ல முடியும்ட்டு அவ பார்த்தீங்கன்னா வேற எதுவுமே பெருசாக கண்டுக்கல, தயவு செஞ்சு இதை எப்படியே விடுத்துடலாம் விடுங்க அப்படின்ட்டு இருக்க அரசர் பார்த்தீங்கன்னா சரி விடுங்க அப்படின்ட்டு ஒரு கடைசியாக முடிவுக்கு வராங்க. இப்போ யார் ஜெயிச்சது யார் தோத்ததுன்ட்டு அவங்களாலேயே கொஞ்சம் டிஸ்கஷன் பண்ண முடியல. இந்த விஷயம் எனக்கே ஷாக்கிங்காக தான் இருக்கு, எனக்கு என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல. அரசரே அப்படியே தடுமாறிக்கிட்டு இருக்க அங்கே மூத்த அமைச்சர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க, இப்படி கூட அறிவு கிட்டவா இருப்பீங்க அப்படின்ட்டு. எல்லாம் அந்த மூத்த அமைச்சர் இருக்கான்ல அவனை அவன் பார்த்தீங்கன்னா நான் வேணும்னு பண்ணல, ஏதோ தெரியாம தான் பண்ணினேன், காப்பாத்தலான்னு போனேன், இப்படி ஆயிடுச்சு பாரு அப்படின்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேஷுவலாக சொல்லிக்கிட்டு இருக்கான். அரசருக்கு வேற சரியான கடுப்பாயிடுச்சு. அவர் பார்த்தீங்கன்னா மேட்ச் ட்ரான்னு சொல்லிடுறாங்க. யூனால ஒத்துக்கவே முடியல, அது எப்படி மேட்ச் ட்ரா ஆகும் அப்படின்ட்டு. அரசர் பார்த்தீங்கன்னா இப்போ தப்பு ரெண்டு பேர்த்து மேலேயும் தானே இருக்குன்னு கேட்டுக்கிட்டு இருக்க அவன் அதெல்லாம் என்னால் ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அரசருக்கு வேற வழியே இல்லை, வேணும்னா நீங்கள் இந்த மேட்சை ட்ரா பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு இன்னொரு ஃபேவர் கொடுக்குறேன் அப்படின்ட்டு இருக்க ஃபேவர்னோடனே அவனும் பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டான். அரசர் இது டைல முடிஞ்சிருச்சுன்னு சொன்னனே, ஆமா அவர் சொன்னது கரெக்டு தான், எப்படியோ நம்ம ரெண்டு பேரோட நாடும் சின்ன சின்ன தப்பு பண்ணியிருக்கோம்ல, அதனால டைல முடிச்சிட்டோன் இருக்க இனிமேல் செகண்ட் ரவுண்டும் சரி தேர்ட் ரவுண்டும் சரி டைல முடிஞ்சிச்சுன்னா நீங்களே ஜெயிச்சோன்னு அர்த்தம், சைனாவே வின் பண்ணதா அர்த்தங்கிற மாதிரி அரசர் சொல்லிட்டு இருக்க ஹீரோயினுக்கு புரிஞ்சிருது, அரசர் இவ்வளோ ஃபேவர் பண்றாருன்னா அப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்டில் நம்ம தோத்துட்டோன்ட்டு அடுத்த ரவுண்டில் மீட் பண்ணலாம், நாளைக்கு நடக்கும், அதனால ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் அப்படியே ஒரு லுக்கை விட்டுட்டு ரெண்டு பேரும் போயிட்டு இருக்க நம்ம ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா அரசர் ஒரு லுக்கு விட்டுட்டு போகிறதுலேயே தெரிஞ்சிருது அவ கம்மியான மார்க் தான் எடுத்திருக்கான்ட்டு. அங்கே போகும்போது கரெக்டாக ஹெட் சீஃப் இருக்கார்ல, அவர் ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்ட்டு லியாவை பேச வச்சுட்டு இருக்கா. அவள் மன்னிப்பு கேட்குறா. அதை அந்த சீஃப் இருக்கார்ல டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி மன்னிப்பு கேட்குறக்கே பெரிய மனசு வேணும்னு இருக்க இன்னிலேருந்து நான் பொய் சொல்லக்கூடாதுன்னு கற்றுக்கிட்டேன், என்ன மன்னிச்சிருங்கிற மாதிரி அவள் காம்படிஷன் முடிச்சு மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கா. சரி பரவாயில்ல விடுங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் இதுக்கு மேலே எனக்கு ஒரு நல்ல படம் கிடைச்சிருச்சு, இனிமேல் நம்ம காம்படிஷனில் பார்த்துக்கலான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதோட இவன் நம்ம ஹெட் இருக்கார்ல அவளுக்கும் thanks சொல்லிக்கிட்டு இருக்கா. இன்னொரு டைம் இப்படி நடக்காது, பட் இருந்தாலும் பாருங்க நாளைக்கு நான் கண்டிப்பாக ஜெயிச்சு காட்டுறங்கிற மாதிரி ஹீரோயின் ஹெட்டுக்கு சவால் விட்டுட்டு இருக்க நானும் அதை நோக்கி காத்துக்கிட்டு இருக்கேன்ட்டு அவரும் சொல்லிடுறாங்க.
அங்கெல்லாம் நம்ம ஹீரோயின் அவ்வளோ பந்தாவாக பேசிட்டு வந்து உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உட்காந்து குமுறிக்கிட்டு இருக்கா. அவ்வளோ பெரிய ஹெட்டு முன்னாடி நான் எப்படி அதை பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஆமாம் எப்படி பேசுனீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு மட்டும் நான் ஜெயிக்கலன்னா பெரியமான பிரச்சனையாயிடுமே, எப்படியாச்சும் ஜெயிக்கணுமேன்ட்டு இருக்க கூட இருக்கிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்லை நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, நீங்கள் ஜெயிக்காமையான்ட்டு. ஹீரோயின் நம்ம நாளைக்கு ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ட்டு அடுத்த காம்படிஷனுக்கு இவ பிளான் போட ஸ்டார்ட் பண்ண இந்த மிளகா பொடி இல்லைனாலும் நம்ம ஜெயிக்க முடியுமா, வேற என்னதான் டிஷ்ஷை சமைக்க போறோங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. வேற எதுனா புதுசாக இருக்கா என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்க ஹீரோயின் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல ஒரு டிஷ்ஷையே மாற்றி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கா. இந்த டைம் நம்ம செய்ய போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு காமான மைண்ட் செட். ஏன்னா அமெரிக்காவுக்கும் கொரியாவுக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன வாக்குவாத பிரச்சனை வந்திருக்கும். அந்த மீட்டிங்கில் இந்த டிஷ்ஷை கொடுத்து தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கூலானாங்க. அப்படி ஒரு ரிலாக்ஸேஷனான டிஷ்ஷை தான் நம்ம செய்ய போகிறோம் இருக்க. அது பார்த்தீங்கன்னா இந்த சைனீஸ் இருக்குல்ல அதோட ஃப்ளேவர்ஸ் தான் மெயினாக இருக்கணும். அதனால நம்ம இன்க்ரீடியன்ஸ்லாம் நல்லா தூக்கலாக போட்டு அசத்தலாக செய்ய போகிறோன்ட்டு நம்ம ஹீரோயின் அந்த பிளானையே பார்த்தீங்கன்னா நல்லா எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கா. என்னெல்லாம் இன்க்ரீடியன்ஸ் தேவையோ எல்லாத்தையும் பக்காவாக செய்ய சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்க. இனிமேல் நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், நம்ம தான் பிளான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்ட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இவங்க டிஸ்கஷன் இங்கே இருக்க இன்னொரு பக்கம் அந்த சைனீஸ் இருக்காங்களே எல்லாருமே அசந்து போய் உட்காந்துருக்காங்க. ஏன்னா நம்ம ஹீரோயின் செஞ்சிருப்பார்ல, அதை ஹெட்டு டேஸ்ட் பண்ணியிருப்பார்ல, அவரோட டேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா நாக்குள்ள பக்காவாக ஒட்டி இருக்கும். நம்ம தான் அவங்கள குறைச்சி எடை போட்டுட்டோம், நிஜமாக சொல்கிறேன் அவங்களோட டேஸ்ட் பக்காவாக இருந்துச்சுன்ட்டு அடுத்த காம்படிஷனில் நம்ம ஜெயிச்சே ஆகணும்ட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் அமைச்சர்கள்லாம் இன்னைக்கு நடந்ததை பற்றி பேசிட்டு இருக்காங்க. சைனீஸ்லாம் சரியான திறமையா இருக்காங்கப்பா அப்படின்ட்டு எல்லாம் புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்க. அப்போ கரெக்டாக மூத்த அமைச்சர் பார்த்தீங்கன்னா அந்த நிலாவை பாருங்க அழகா இருக்குல்லன்ட்டு சம்மந்தமே இல்லாமல் ஆதரிச்சிட்டு இருக்கான். கரெக்டாக அந்த இடத்துக்கு சன்னு வந்து அரசர் உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்கன்னு கூட்டிட்டு போயிட்டு இருக்க. அரசருக்கு பார்த்தீங்கன்னா சரியான கோபம், என்ன தைரியம் தான் நீங்கள் அப்படி பண்ணுவீங்க அப்படின்ட்டு ஒரு வார்த்தை கேட்பார் பாருங்க. அவன் பம்பிக்கிட்டு இருக்கான், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு. யாரை கேட்டு நீங்கள் அவங்களுக்கு கொடுத்தீங்க, அந்த அறிவு கூட வா இல்லைன்ட்டு இருக்க. உங்களுக்கு ஏதோ நல்லது பண்ணணும்னு தான் நான் நினச்சி கொடுத்தேன், ஆனால் அது இப்படி மாறும்ட்டு யாருக்கு தெரியும், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க, வழக்கம் போல என்னோட இயலாம தான் உங்களை இப்படி கொண்டு வந்து நிறுத்திருக்கு, என்னோட முட்டாள்தனத்தை மன்னிச்சிருங்கன்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா சரியான ஒரு நடிப்பை போட்டுக்கிட்டு இருக்க. அரசர் டக்குன்னு சன்னதாக கூப்பிடுறாங்க. இந்த பேலன்ஸ் இருக்கும்ல அதை எப்படியாச்சும் நம்ம ஹீரோயினுக்கு மீட்டு கொடு அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. அவனும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா என்ன அவன் பாதி தான் கொடுத்தேன்னு சொல்லியிருக்கான், மீதி பாதி ஸ்டோர் ரூம்ல இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. மேட்ச் டைல முடிஞ்சிருச்சுன்னா சைனா தான் ஜெயிப்பாங்கிற ரூல் இருக்குல்ல, அது பார்த்தீங்கன்னா ராஜமாதா காதுக்கு போகுது. போன உடனே எல்லாத்துக்கும் ஷாக்கு. அப்படின்னா அரசர் இவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்காருன்னா கண்டிப்பா ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல நம்ம ஹீரோயின் தோத்துருக்கணும், அதனால தான் இவர் இப்படி பண்ணியிருப்பாருன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த மூத்த அமைச்சர் பண்ணியிருப்பான்ல சில வேலைகள் அதுவும் தோந்துட்டு இருக்கு. அவன் எதுக்கு தேவையில்லாம இன்கிரீடியன்ட்லாம் எடுத்து கொடுக்கணும் அப்படின்ட்டு இருக்க எல்லாத்துக்கும் டவுட் வருது, அவன் எதுக்கு சைனீஸ்க்குலாம் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ட்டு. ஒருவேளை அவனுக்கு ஏதாவது லாபம் இருந்தால் மட்டும்தான் ஹெல்ப் பண்ணுவான், அப்படி அவனுக்கு என்ன லாபம்ட்டு எல்லாத்தோட சந்தேகமும் அவன் மேல திரும்பிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் ஜூன் இருக்கா பாத்தீங்களா, அவன் அந்த செஃப் இன்னொருத்தர் இருப்பான்ல அவனை கூப்பிட்டு வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்கா. நம்ம அக்ரிமெண்ட் போட்டபடி நீ ஒண்ணுமே பண்ணல, என்னதான் நினைச்சிட்டு இருக்க அப்படின்ட்டு அவ பேசிக்கிட்டு இருக்க. ஆனா இந்த டைம் கொரியா ஜெயிச்சா நிறைய பலன் இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்ட்டு அவன் சொல்லிக்கிட்டு இருக்க. நாட்டை பத்தி நீ எப்ப கவலைப்பட ஆரம்பிச்சிட்ட, உன்னோட அம்மா அந்த ஊர்ல தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஞாபகம் இருக்கா அப்படின்ட்டு அவ பாத்தீங்கன்னா அவங்க அம்மாவை வச்சு பிளாக்மெயில் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்கா. இவனுக்கு வேற இவ என்ன பண்றதுன்னு தெரியல, தோத்துக்கலன்னா அவங்க அம்மாவை கொன்றுவாள்னு சொல்லிட்டு இருக்க. அடுத்த நாள் காம்படிஷனும் ஸ்டார்ட் ஆயிடுது. அங்க பாத்தீங்கன்னா எல்லா ஃபர்ஸ்ட் ரவுண்டே ஆப்போசிட் கண்ட்ரியோட டிஷ்ஷை செய்யணும், இதுதான் காம்படிஷன். இந்த போட்டியில யார் ஜெயிக்கலாம்னு பார்க்கலான்ட்டு அரசரும் பாத்தீங்கன்னா போட்டியை ஸ்டார்ட் பண்ணி விட்டுறாங்க. அங்க நம்ம ஹீரோயின் பாத்தீங்கன்னா டக்கு டக்குன்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு எல்லாத்துக்கும் வேலையை பிரிச்சு கொடுத்துறா. இந்த மாதிரி நீங்க எல்லாம் காய்கறி நெட் பண்ணுங்க, நீங்க எல்லாம் குக்கிங் பாயில் பண்ணுங்கன்ட்டு. அங்க சைனீஸ் இருக்காங்களே அவங்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் ஆர்வமா செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்மெல் வருது.
என்னடா இது இப்படிப்பட்ட ஒரு பூ வாசனை மாதிரி வருதுன்ட்டு அப்படியே ஆச்சரியப்பட்டு எல்லாம் திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா தெரியுது அவ்வளோ பெரிய செடி கொண்டு வந்திருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா வெள்ளை தாமரைன்னு சொல்லி மஞ்சள் கலர் தாமரையை கொண்டு வந்திருக்காங்க. அது பார்க்கவே அவ்வளோ பெருசாக இருக்குது. இவங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறாங்க. இவ்வளோ பெரிய செடியை வச்சு என்னதான் பண்ண போகிறாங்கிற மாதிரி எல்லாம் ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்க, இதோ இந்த செடி ரொம்ப அரிய வகை செடி, இதோட மனத்துக்காகவே நாங்கள் எல்லாம் தவம் இருப்போங்கிற மாதிரி இந்த யூருக்கான்ல அவன் பேசிக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி அரிய வகைய பூவெல்லாம் நீங்கள் சைனால தான் பார்க்க முடியும், அவ்வளோ பெரிய ஸ்பெஷலான இடம் இந்த பூக்கு இருக்குன்னு பேசிட்டு இருக்க அரசர்லாம் வாய் அடைச்சு போய் நின்னுட்டாரு, எதுவுமே பேசல. இன்னொரு பக்கம் சைனீஸ் இருக்காங்களா, அவங்களும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்க ஹீரோயின் இந்த டைம் வாத்து இருக்குல்ல அதை தான் சமைக்க போறா. பட் அதை ஆங்கர்லாம் மாட்டி விட்டுட்டு நம்ம ஹீரோயின் எல்லாத்தையும் டக் பண்ணுங்க பாயில் பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்க எல்லாருமே ஹேசல்ஷியஸ்ல வச்சுட்டாங்க. அவளுக்கு கை அவ்வளோ அடிபட்டிருந்தாலும் சரி அப்படியே உள்ள போட்டுக்கிட்டு இருக்க என்ன இவ பண்ணிட்டு இருக்கான்ட்டு எல்லாம் நம்ம ஹீரோயினை ஊத்து ஊத்து பார்த்துட்டு இருக்காங்க. வெறும் வாத்து தான் சமைச்சு இந்த காம்படிஷன்ல ஜெயிக்க போறாங்களா அப்படின்ட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க யார் பார்த்தீங்கன்னா வெறும் சிம்பிளான வாத்து தானேன்னு பேசிட்டு இருக்காங்க. அரசர் அவ என்னோட குக்கு சமைச்சா அது சிம்பிளான டிஷ்ஷா இருக்காது, அதை பத்தி உங்களுக்கே தெரியுமே இருக்க ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா நல்லா தடபுடலாம் சமையலை ஸ்டார்ட் பண்ணிடுறா. அந்த வாத்து நல்லா வெந்ததுக்கு அப்புறம் அந்த ஃப்ளேவர்லாம் போட்டு நல்லா ஜூஸியாக கொண்டு வந்துடுறா. இப்போ பார்த்தீங்கன்னா அதை நல்லா மேலோட்டமாக அந்த ஸ்கின்னை மட்டும் தோல் உரிக்கணும், இதை நம்ம இப்போ பண்ண போகிறோம், எல்லாம் என்ன ரெடியாக தானே இருக்கீங்க அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் எல்லாத்துக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்க ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா அந்த தாமரை பூ இருக்குல்ல அதோட இலையை வெட்டி அதோட இதை பண்ணி அதை பண்ணிட்டு சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இவங்கெல்லாம் லைனாக கட் பண்ணிக்கிட்டு இருக்க டைம் வேற ஆகிட்டே இருக்கு. இன்னும் ஒரு மணி நேரமோ என்னமோ தான் இருக்கு. கரெக்டாக இப்போ தோல் உரிக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. சரி ஒரு அஞ்சு நிமிஷத்துல நம்ம எப்படியோ உரிச்சிடலாம் அப்படின்ட்டு இவர் இருக்கார்ல ஹெட் செஃப், அவர் தான் நான் பண்றேன் அப்படின்ட்டு இருக்காங்க. ஆனால் சைட் செஃப் பார்த்தீங்கன்னா சைலண்டாக நின்றுட்டு இருக்கா. கடைசியில் அவன் கிட்ட தான் எல்லாம் கொடுக்குறாங்க. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஹெட் செஃப் கிட்ட வேலை வாங்கியிருப்பா. பட் அவருக்கு சுத்தமாக கட் பண்ண வந்திருக்காது. அங்கே கட் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாரும் ட்ரை பண்ணியிருப்பாங்க, யாருக்குமே வந்திருக்காது. ஆனால் சிட்டு தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஓரளவு கட் பண்ணி வச்சிருப்பா. அதனால அவளுக்கு எல்லாரும் சூப்பராக பாராட்டிக்கிட்டு இருக்க இந்த சைட் செஃப் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் கிட்ட தான் இப்போ கொடுத்துருக்காங்க. அவனுக்கு ஒரு பக்கம் நல்லா காம்படிஷன் பண்ணி பர்ஃபார்ம் பண்ணிட்டா அவங்க அம்மா போயிடுவாங்கன்ட்டு அவன் என்ன பண்றானா கத்தி வெட்டிட்டு இருக்கான்ல, அவசரத்திலேயே வேணும்னே பார்த்தீங்கன்னா கையை கிழிச்சுக்கிறான். கிழிச்ச உடனே எல்லாத்துக்கும் அவன் மேலதான் கவனம் வந்துகிட்டு இருக்கு, கை கிழிச்சிருச்சு அப்படின்ட்டு. இது எல்லாத்தையும் அந்த ஜூனோட ஆள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். அதுக்கப்புறம் அவனை ஒரு பக்கம் ஓரம் கட்டிட்டு இருக்க டைம் வேற ஓடிக்கிட்டே இருக்கு. இப்போதைக்கு யார் கட் பண்றதுன்னு வேற தெரியல. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா சரி விடுங்க நானே கட் பண்றேன் அப்படின்ட்டு மூத்த செஃப்க்கும் கட் பண்ண வராது யாருக்கும் கட் பண்ண வராதுன்ட்டு பேசிட்டு இருக்க என்ன இது கையில் அறுத்துக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஆள் இருக்காங்க அப்படின்ட்டு இருக்க அரசர் பார்த்தீங்கன்னா எங்க ஆளுகளுக்கு அவ்வளோ பேஷன், உயிரை கூட கொடுப்பாங்கங்கிற மாதிரி அவர் அதை பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே இவங்கெல்லாம் என்ன பெருமையா பேசினாலும் இவங்க சமைக்கல, எல்லாம் போட்டி போட்டுட்டு இருக்காங்க, நான் வெட்டுறேன் நீ வெட்டுற அப்படின்ட்டு. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இவர் எப்படியும் வெட்ட தெரியாது நானே வெட்டுறேன்ட்டு அவ வராத கையில அவ்வளோ ஹாட் ஆயிட்டு இருக்க சிட்டு பார்த்தீங்கன்னா அப்போ கரெக்டாக நீங்க வெட்ட முடியாது கொஞ்சமாச்சும் எனக்கு டைம் கொடுங்களே அப்படின்ட்டு அவளே பார்த்தீங்கன்னா வந்து வாங்கிக்கிறா. ஹீரோயினுக்கு ஷாக்கு, என்ன வெட்டிடுவியா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க பெரிய சீஃபே ஆச்சரியப்பட்டுட்டாங்க. இல்லை என்ன நம்புங்க நான் வெட்டுறேன்ட்டு சிட்டு தான் பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா. ஹீரோயினும் சரி அப்படின்ட்டு அவ கொஞ்சம் நல்லா தானே ட்ரை பண்ணியிருப்பா, நீ ஏன் வெட்ட அப்படின்ட்டு இருக்க எல்லாரும் என்ன இவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சாங்கிற மாதிரி ஹீரோயினை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவளும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நர்வஸாக இருப்பா. ஏன்னா ஆல்ரெடி இந்த சைட் ஷெஃப் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் சொல்லியிருப்பான், உனக்கு கட்டிங் சூப்பராக வருது, நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்ட்டு அவன் பக்காவாக ட்ரைனிங் கொடுத்துருப்பான். இது இப்படி தான் இருக்கும், இப்படி தான் வெட்டணும் அப்படின்ட்டு. அவன் ட்ரைனிங்கில் என்னென்னலாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாலோ இவ்வளோ அதே மாதிரியே கட் பண்ணிக்கிட்டு இருக்க கரெக்டாக பார்த்தீங்கன்னா சூப்பராக கட் பண்ணி முடிச்சிடறா. ஹீரோயின்கே ஷாக்கு, கலக்கிட்ட போ அப்படின்ட்டு. அங்கே எல்லாரும் சேர்ந்து இவளை அப்படியே பாராட்டிக்கிட்டு இருக்க சைட் செஃபுக்கும் சரி அப்படியே நல்லவனா மாறிட்டான் இந்த இடத்துல. இது எல்லாத்தையும் ஜூனோட ஆள் இருக்கல அவ பார்த்துக்கிட்டு தான் இருக்கா. இவங்க எல்லாத்துக்கும் இப்படி ஓடிக்கிட்டு இருக்க ஆல்ரெடி சைட் செஃப் இருக்கான்ல, அவன் ஹீரோயின்ட்ட சொல்லியிருப்பான், என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க, இந்த காம்படிஷனில் நான் தோத்தாகணும், என்னால் நீங்கள் தோத்துருவீங்க, அதனால நான் இங்கிருந்து ட்ராப் அவுட்டாக ஆக முடியாது, அதனால எனக்கு பதிலாக வேற எதுனா குக்கு கூட அப்பாயின்ட் பண்ணிக்கோங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். ஹீரோயின் யாராச்சும் உன்னை பிளாக்மெயில் பண்ணுறாங்களா அப்படின்ட்டு இருக்க இதை பற்றி எதுவும் கேட்காதீங்கன்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு போவான். இது ஜூன் தானே அப்படின்ட்டு ஹீரோயின் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவா. அவன் பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லாமல் குடுகுடுன்னு ஓடிக்கிட்டு இருக்க ஹீரோயின் எப்படியோ அந்த எல்லா பிரச்சனையும் தாண்டி இப்போ ஜெயிச்சிட்டால. அதே மாதிரியே அவளும் பார்த்தீங்கன்னா டிஷ்ஷை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டா. அந்த டிஷ்ல என்னென்னலாம் செய்யணும்னு ஆசைப்பட்டாலோ அப்படியே பக்காவாக செஞ்சுட்டு இருக்க சைனீஸும் செஞ்சுட்டு இருக்காங்க. டைம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்க ரெண்டு பேரும் ஃப்ளேவர் டிசைன்ட்டு போட்டி போட்டு எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா டைம் சப்போ பண்ணிடுறாங்க. இப்போ ஒவ்வொரு டிஷ்ஷோட டேஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு எல்லாம் லைனாக நிற்க வச்சு டேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க ஃபர்ஸ்ட் இந்த டைம் பார்த்தீங்கன்னா சைனீஸ் இருக்காங்களே அவங்கள தான் பண்ணுறாங்க. பட் அவங்களோட ரெசிபியே அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. இவரும் சாப்பிட்டு பார்க்குறாரு, ஏன்னா இவங்க இந்த டைம் கொரியன் செஞ்சிருக்காங்க அப்படின்ட்டு. ஆனால் இவங்க வாயில வச்சோன்னே அப்படியே டேஸ்ட் கரையும் பாருங்க. இவருக்கெல்லாம் புத்தர் கோயிலில் உட்காந்துருக்க மாதிரியே இருக்கு. ஏன்னா அந்த ஃப்ளேவர் எல்லாம் அவ்வளோ சைலன்ஸாக அவ்வளோ பீஸாக அவ்வளோ சூப்பராக இருக்காங்க. அரசரே ஆடி போயிட்டாரு. கொரியாவோட கலர் கூட தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, எப்படி இது அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சைனீஸ் மாஸ்டர் இருக்கார்ல, சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் கொரியாவில் தான் அஞ்சு வருஷம் சுற்றிட்டு இருந்திருப்பாரு. அப்போ ஒரு புத்தர் தான் இவரை காப்பாற்றிருப்பாங்க. காப்பாற்றி ஒரு நாள் இந்த சூப்பையாச்சும் குடிங்கிற மாதிரி இவருக்கு ஒரு சூப் செஞ்சு கொடுத்துருப்பாங்க. அப்போ அங்கே தான் பார்த்தீங்கன்னா இந்த கொரியனோட கலாச்சாரத்தை கற்றுக்கிட்டாங்க. பட் அங்கே கொடுக்குற சூப்போட டேஸ்ட்லாம் யாருனாலையும் அடிச்சுக்க முடியாது. அதான் சமைச்சுன்ட்டு இவ கொரியன்லேயே பேசிக்கிட்டு இருக்காரு இவரு. ஆனால் யூ இருக்கான்ல, அவனுக்கு ஒரே ஷாக்கு, உனக்கு கொரியன் தெரியும் ஏன் முதலையே சொல்லலை அப்படின்ட்டு கேட்க அவர் யாருமே கேட்கலன்ட்டு கூலாக சொல்லிடுறாங்க. யூக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இவங்கெல்லாம் பேசிட்டு இருந்தது அவன் கேட்டிருப்பான்ட்டு ஒரு பயமாகவும் இருக்கு. இருந்தாலும் டிஷ்ஷை பற்றி பாராட்டணுமே, என்ன ஒரு பக்கவான டிஷ்ஷு, இப்படி நான் சமைச்சதே இல்லைன்ட்டு இருக்க. அடுத்து ஹீரோயின் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சைனீஸ் டிஷ் செஞ்சிருப்பா. பட் அதை சாப்பிட்ட உடனே சரி அரசருக்கு பார்த்தீங்கன்னா சைனால இருக்கிற மாதிரி ஃபீல் ஆயிருக்கு. ஏன்னா இவ ஃப்ளேவர் அது இதுன்ட்டு எல்லாமே அவங்களோட சைடை பக்காவாக பண்ணியிருப்பா. ரெண்டு பேரும் ரெண்டு பேர்த்தோட டிஷ்ஷையும் சாப்பிட்டு பார்க்குறாங்க. ஒன்றுக்கு ஒன்று சலிச்ச மாதிரியே தெரியல. இவ்வளோ ஒரு சூப்பரான டிஷ்ஷு நானே சாப்பிட்டதில்ல சைனாலன்ட்டு யுவே அசந்து போய் பாராட்டிக்கிட்டு இருக்க அரசரும் அதே தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நான் நினச்சி பார்த்ததை விட பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ ரிசல்ட்டுக்கான டைம்ன்ட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிட்டாங்க. பட் இந்த டைம் அரசர் ஒரு மார்க்கை போட யூ இருக்கான்ல அவனும் ஒரு மார்க்கை போடுன்ட்டு சன்னு கரெக்டாக மாற்றி கொடுக்க போது பார்க்கலான்ட்டு வரான். பட் அதுக்குள்ளே சைனீஸால் கரெக்டாக மறைச்சு வச்சிடறான். அவனால் பார்க்க கூட முடியல. இப்போ அரசருக்கு அவன் என்ன மார்க் போட்டான்னு கூட தெரியல. இப்போ என்ன பண்ணுறதுன்ட்டு அரசர் குழம்பி போயிட்டு இருக்க யூ சிரிச்சுக்கிட்டு இருக்க ரிசல்ட்டுக்காக எல்லா செஃப்பும் அப்படியே பக்காவாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கன்ட்டு இந்த எபிசோட ஒரு த்ரில்லிங்காக முடிக்கிறாங்க. எப்படி கைஸ், கண்டிப்பாக இந்த எபிசோட் ஒரு பரபரப்பாக இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கேன். அடுத்த ஒரு எபிசோடில் தான் அப்படியே விதியவே மாற்ற போகிற மாதிரி வரும் பாருங்க. அந்த ட்விஸ்ட்டு டர்ன்ஸ் எல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் எல்லாம் பண்ணிடுங்க. அடுத்து வெயிட் பண்ணுறீங்களா இல்லையான்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஒரு பக்காவான எபிசோடில் வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை ஸ்வீட்டீஸ்.